Rajanilai TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் 5வது கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வர வர தீபாவளி அப்படின்னா தான் நம்ம வெடி வெடிச்சு பார்த்திருப்போம். ஆனா இவர் பேசினாவே வந்து சரவெடியா தான் இருக்கும். தெய்வ வாக்கு ஜோதிடர் உயர் திரு சரவணன் ஐயா அவர்களை சிறப்பானது ஒரு உரையாற்ற வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. நார்மலா நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்றோம். நல்லதொரு குடும்பம், இது பேர் போன குடும்பம், பெரிய குடும்பம், இந்த ஊர்ல சிறப்பான குடும்பம் அப்படிங்கிற குடும்பங்கள் இருக்கிறது. பேர் கெட்ட குடும்பங்களும் இருக்கிறது. நாட்டிலே வந்து பார்க்கும்போது கணவன் அமைவதெல்லாம் மனைவி கொடுத்த வரம், மனைவி அமைவதெல்லாம் கணவன் கொடுத்த வரம் அப்படிங்கிற குடும்ப அமைப்புகள்ல சிறப்பான அமைப்பு இருக்கிறது இருக்கு, சிறப்பில்லாத அமைப்புகளும் இருக்கிறது. பாத்தீங்கன்னா வீட்டுல தினந்தோறும் ஒற்றுமையா கணவன் மனைவி ராமன் சீதையை போல கோயிலுக்கு போறாங்க. பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து கணவன் ஒரு பக்கம் போவாரு, மனைவி ஒரு பக்கம் போவாங்க. மனைவி வந்து ஒரே கல்யாண வீட்டுக்கு வருவாங்க, மனைவி வந்து ஃபர்ஸ்ட் வந்துருவாங்க, கணவர் வந்து சாப்பிடுற நேரத்துக்கு வந்து சாப்பாடு பந்தியில உட்கார்ந்துருப்பாங்க. இதுக்கு காரணம் குடும்ப ஒற்றுமை இன்மை. குடும்ப ஒற்றுமைக்கு என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு சொல்லும் போது சூரியன் ஜாதகத்திலே 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்களே சூரியன் எதை குறிக்கிறது அப்படின்னா தந்தை, மூத்த மகன், மாமனார், தாய். சந்திரன் அப்படின்னு சொல்லும் போது தாய், மாமியார் இவர்களை குறிக்கிறது. புதன் அப்படின்னு சொல்லும் போது நண்பன், காதலன், காதலி, மாமன், மாமன் வகை உறவுகள், தாய் வழி சொந்தத்தை குறிக்கிறது. குரு அப்படின்னு சொல்லும் போது குழந்தையை குறிக்கிறது, தாத்தாவை குறிக்கிறது. ராகும் போது தந்தை வழி சொந்தத்தையும், கேதுக்கும் போது தாய் வழி சொந்தத்தையும், சனிக்கும் போது சித்தப்பாவை குறிக்கிறது. இந்த அனைவரும் அனைத்து 9 கிரகங்களும் சிறப்பாக அமைந்திருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அனைத்து கிரகங்களும் அமைவது சிறப்பு இல்லை, கொஞ்சம் சிரமம் தான். இதுல வந்து பார்க்கும்போது குடும்பத்துல 6 பேர் 8 பேர் இருக்கிற குடும்பம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுச்சு. கணவன், மனைவி, குழந்தை, 2 குழந்தை 3 குழந்தை எல்லாம் இருக்கிறதுக்கு அமைப்பு கம்மி. ஒரு குழந்தைக்கு தான் அமைப்பு அதிகம். இன்னொரு குழந்தை இருந்தா ஒரு குழந்தையை ஹாஸ்டலுக்கு விட்டுருவாங்க. அப்படிங்கிற அமைப்புல குடும்ப ஒற்றுமைக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறவர்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு குடும்ப செல்வ பிரச்சனை இல்லாதனால பண பிரச்சனை இல்லாம அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே குரு இருக்கிற குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். ஒரு ஜாதகத்திலே புதன் இருக்கிற இரண்டாம் இடத்திலே புதன் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். குடும்பம் அப்படிங்கிறது 2, 3, 4, 7, 10 இந்த கிரகங்கள் ஒற்றுமையாக ஒரே இடத்தில் சிறப்பாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. எல்லா கிரகமும் இருக்கிற இடத்துல பக்காவா இருந்துட்டா எந்த பிரச்சனையும் வராது. இங்க நம்மளுக்கு இருக்கிறது இல்லை, அதுதான் ஒரு சிக்கல். இப்ப பாதி வீடுகள்ல வந்து பார்க்கும்போது சிறப்பாக இருக்கிறது. சிலருக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கும். இரண்டாம் இடத்திலே செவ்வாய் அப்படிங்கும்போது அங்க குடும்பத்திலே சச்சரவுகள் கண்டிப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே செவ்வாய்னா அந்த பெண் வாயாடி, இரண்டாம் இடத்திலே செவ்வாய்னா அந்த கணவர் கோபக்காரர். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, ஆனா அவங்க பிரிய மாட்டாங்க. ஒரு சதகத்திலே என்ன சொல்கிறது என்றால், கணவனுடன் எதிர் எதிர் பேசி சண்டை போடுவானாம், வாக்கினில் அங்காரக ஜென்மமா. வாக்கினில் அப்படிங்கிற இரண்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிற பெண் கணவனோட தினமும் சண்டை, ஆனா வந்து பாத்தீங்கன்னா பிரிய மாட்டாங்க.
அந்த இரண்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்ணின் கணவர் அந்த மனைவி இறந்தவுடன் அவர் இந்த கடலை தண்ணீருக்கு கஷ்டப்பட்டு இறப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஜாதகம் சொல்கிறது. இப்ப இரண்டாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் அவர்கள் எங்கு செல்ல வேண்டும்? வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செல்லலாம். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செல்ல முடியவில்லை அப்படின்னு சொல்லும் போது நாம முருகன் ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சென்றிருந்தால் அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்க முயற்சி பண்ணும். குடும்பத்திலே சண்டை இருக்கும், ஆனால் பிரிய மாட்டார்கள். இப்ப இரண்டாம் இடத்திலே சனி, இரண்டாம் இடத்திலே சனி அப்படிங்கும் போது அந்த குடும்பத்திலே குழப்பம், கூச்சல் எல்லாமே இருக்கும். இரண்டாம் இடத்திலே சனி இருக்கிறவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு தீபம் போட்டு வரலாம். இரண்டாம் இடத்திலே சனி இருக்கிறவர் சனீஸ்வரர் ஆலயம் வருடம் ஒரு முறை சென்று வரலாம். இப்ப வருடம் ஒரு முறை நவகிரக ஆலயங்கள் சென்று வருவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா இருக்கும். ஆனா வந்து அவங்க பிரிய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இப்ப யாரை கேட்டீங்கன்னாலும் 10 பொருத்தம் அப்படின்னு சொல்லும் போது அங்க அடிச்சு உருள்றாங்க. 10 பொருத்தம் அப்படிங்கிற வீட்டுல காலையிலேயே சண்டை ஆரம்பிச்சிருது. 5 பொருத்தம் 6 பொருத்தங்கிற வீட்டுல கூட கம்மியா தான் ஆரம்பிக்குது. இதே ஜாதகத்திலே சில யோகங்கள் அப்படின்னு பார்த்தா ஆயுஷ்மான் யோகம். இந்த ஆயுஷ்மான் யோகம் இருக்கவங்க ஒற்றுமையா இருப்பாங்க, குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க, 70ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க, 80ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க. பீமரத சாந்தி, சத்தியம் பூர்த்தி, கனகாபிஷேகம் எல்லாம் பண்ணிடுறாங்க. இந்த பிரீதி யோகம், பிரீதி யோகம் புதனை யோகமாக கொண்டது. இந்த பிரீதி யோகத்தில் பிறந்தவங்களும் பாத்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல நமக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. சுகர்மம் யோகம், சுகர்மம் யோகத்துல இருக்கவங்க சௌபாக்கியம் யோகம், சௌபாக்கியம் சுக்கரனை யோகமாக கொண்டது. இந்த சுக்கரனை யோகமாக கொண்டதால் அங்கே பணப்பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது. அவர்களும் குடும்பத்திலே ஒற்றுமை, மகிழ்ச்சி எல்லாம் இணைந்து இருப்பார்கள். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இட அதிபதி லக்கணத்திலே இருந்தால் அவன் பணக்காரன், அழகு புருஷை, தனிகன், பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்லி ஜோதிட விதி சொல்கிறது. இரண்டாம் இட அதிபதி அனைவருக்கும் நாம் லக்கணத்தில் கொண்டு வர முடியாது. இந்த கருத்து வேறுபாடு இருக்கிறவனால என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஒன்று சொல்கிறோம். ஜாதகத்திலே சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்னா அவருக்கு 24 வயசுலேயே அந்த பெண் அமங்கலி ஆவாள் அப்படிங்கிறோம். இல்லாட்டி 24 வயசுல அவர் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் நிற்கக்கூடிய அமைப்பை அந்த ஜாதக அமைப்பு சொல்கிறது. அந்த சூரியன் செவ்வாய் எங்க இருந்தாலும் அந்த பிரச்சனை. சூரியன் ஆட்சியா இருந்தா பிரச்சனை அதிகம், செவ்வாய் ஆட்சியை உச்சமா இருந்தா ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றது. அவர்கள் திருமணம் செய்யும் போது இல்லாட்ட அவங்க வீட்டுல ஒருத்தர் காவல்துறை அதிகாரி ஆயிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவங்க எப்படியும் சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதுக்கு வீட்டுல இருந்து ஒரு ஆள் டெய்லி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இருந்தாருன்னா, இல்லாட்டா காவல்துறை சம்பந்தமான ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாம். இல்ல காவல்துறை சம்பந்தமான ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல வீடு எடுத்து உட்கார்ந்து இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனை தவிர்க்கப்படுகிறது. இதே சூரியன் இருக்கிறது, இந்த சூரியன் இங்கே பிரச்சனையை ஏற்படுத்துது, அரசாங்கத்தால் தொல்லைகள் வருகிறது, வீட்டுக்கு பட்டா வரவில்லை அப்படின்னு சொன்னா அவங்க சூரியனார் கோயிலுக்கு சென்று வரலாம். இல்ல எனக்கு சூரியனார் கோயில் போயிட்டு வர்றதுக்கு எனக்கு பணம் இல்ல, நான் ரொம்ப பஞ்ச பராரி அப்படின்னு சொன்னா நீங்க தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். சூரிய நமஸ்காரம் பண்ணுவது உங்களுக்கு எளிதுதான். அதையும் என்னால பண்ண முடியலன்னா நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது. இதே வந்து சனி ராகு, சனி ராகு போது பண கஷ்டம், சனிங்கிறது கஷ்டத்தை ஏற்படுத்துவது, நேர்மையா இருக்கிறதுனால உருப்படாம போவேன் அப்படின்னு சொல்றது சனி. இரண்டாம் இடம் சனி இருக்கிறது நேர்மையாக இருப்பார். அவர் நேர்மையாக இருப்பதால் என்ன ஆகும்? நேர்மையாக இருக்கதாக அவர் நினைத்துக் கொண்டு அடுத்தவர்களை டார்ச்சர் பண்ணுவார். இந்த உலகமே விசித்திரமா இருக்கிறது. இதுல அவர்கள் ஆனந்த படம் பார்க்கிறது, ஆனந்தம் இந்த ஒற்றுமையா இருக்கக்கூடிய படம், ஆனந்தம், வாட்ச்மேன், வடிவேலு, இந்த மாதிரி சில சினிமாக்களை பார்த்துவிட்டு இதை போல நம்ம குடும்பம் இருக்குன்னு நினைச்சா கண்டிப்பாக இருக்க முடியாது. அவர்கள் காகத்துக்கு உணவளிக்கலாம். திருநள்ளாறு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரலாம், மாதத்துக்கு ஒரு தடவை கூட போயிட்டு வரலாம். இல்லாட்டா சனீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று எள் தீபம் போட்டு வரலாம். இல்ல காகத்துக்கு உணவளிக்கலாம். தினமும் நம்ம சாப்பிடணும்னா காகத்துக்கு உணவளிக்கலாம். ஆனால் இப்ப நிலைமை என்னன்னா காகம் வந்து பழைய சோறெல்லாம் சாப்பிடுறது இல்லை. காகத்துக்கு மிச்சர் போட்டு பிஸ்கட் போட்டு எல்லாருக்கும் எடுத்து வச்சிருக்கோம். அதனால நீங்க கொஞ்சம் மிச்சரும் சேர்த்து போடுங்க, அப்பதான் காகம் சாப்பிடும். இதை நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டும். என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, காகத்துக்காக பிரத்யோக மிச்சர் வாங்கி வச்சிருக்காராம் 10 கிலோ. என்னையா காகத்துக்கு அப்படி ஒரு மிச்சர்னா அந்த மிச்சர் தான் அந்த காகம் சாப்பிடுமா, வேற மிச்சரை மாத்தி போட்டா காகம் சாப்பிடுறது இல்லையா? அதுல எங்க தாத்தா வந்துட்டாரு, உயிரோடு இருக்கும்போது தாய் தந்தைக்கு சோறு போடுவதில்லை, இறந்த உடனே காகத்துக்கு சோறு போட்டு எங்க அப்பாவுக்கு சோறு போட்டேன் அம்மாவுக்கு சோறு போட்டேன்னு சொல்லி ஆச்சரியப்படக்கூடிய குடும்பங்களும் இருக்கிறது. இதுல ராகு கேது, இந்த ராகு கேது இருக்கும்போது திருநாகேஸ்வரத்துக்கு சென்று வரலாம். இல்லைன்னா ராகு காலத்திலேயே துர்க்கைக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கலாம். கீழ பெரும்பள்ளம் அப்படிங்கிறது கேது உடையது. இல்லைன்னா கேதுங்கிறது விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றுவது. விநாயகருக்கு 108 குடம் தண்ணி ஊத்துறேன், தினமும் தண்ணி ஊத்துறேன், அந்த கேது பிரச்சனை தீரும். இதுல மாந்தி அப்படிங்கிறது இருக்கிறது. எனக்கு மாந்தி இருக்கு ரெண்டுல அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுலயே குடும்ப பிரச்சனை தான், வாக்கினால் பிரச்சனை, வாக்கினால் பிரச்சனை. அவர்கள் வந்து இந்த ஆத்மா அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துல இல்லாட்டா தினமும் அந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு குடும்ப பிரச்சனை இல்லை. இறப்பு காரியங்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த கனவு தொல்லை இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இருக்கும். சில வீடு அமைப்புகள் வந்து சிலருக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். வீடு வந்து தெற்கு வாசலா இருக்குது, எனக்கு கெட்ட கெட்ட கனவா வருகிறது, எனக்கு மேற்கு வாசலாக இருக்கிறது, எனக்கு வீட்டுல வந்து ஒரு பர்டிகுலர் கனவு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, வீட்டின் முன்னால் தெற்கு மேற்கு வாசல் இருக்கிறவர்கள் ஒரு ஊஞ்சலை போடலாம். ஒரு ஊஞ்சலை போட்டோம்னா அந்த ஸ்விங் அப்படிங்கிற ஊஞ்சல் ஆடும் போது உங்கள் பிரச்சனையும் ஆடி ஆடி வெளியே சென்றுவிடும். இல்ல ராதா கிருஷ்ணர் இருக்கிற படத்தை அங்கே வைத்துக்கிடலாம். கிழக்கு வாசல் வீடு, இந்த வீட்டுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா சிங்கம் தனது குட்டிகளோடு இருக்கக்கூடிய ஒரு படத்தை அந்த இதுல வந்து நம்ம வைத்துக்கலாம். அர்த்தநாரீஸ்வரர் கடவுள் இருக்காரு. சிவனும் சக்தியும் இணைந்தது அர்த்தநாரீஸ்வரர். பிருங்கு மாமுனிவர் அப்படிங்கிறவரு சிவபக்தர். அவர் சிவனும் சக்தி இருக்கும்போது சிவனை மட்டும் சுத்திக்கிட்டே இருந்தார். பார்த்தால் சக்தி, என்னடா நாம ஒருத்தர் இருக்க ரெண்டு பேரையும் சேர்த்து சுத்தாம ஒருத்தரை மட்டும் சுத்துறாங்கன்னு சிவனுடன் ஒட்டி விட்டார்.
ஐயோ,
பிருங்கு முனிவர் அந்த இடம் கிடைக்காமல் இரண்டு பேரையும் சுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது. அதனால கணவன் மனைவி ஒற்றுமை குறைவிருப்பவர்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வணங்கி வரலாம். இல்ல சுக்கிர ஓரையிலே ஒரு அகல் விளக்கிலே கல்கண்டு போட்டு நெய் தீபம் போட்டு ஏற்றினால் இந்த குடும்ப ஒற்றுமை பலப்படும். திங்கட்கிழமை 11 தீபம் ஏற்றி சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வணங்கலாம். திங்கட்கிழமை 11 தீபம் ஏற்றி வழிபடுவது குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். இல்ல திருமணமான தம்பதியர் குடும்ப ஒற்றுமை இல்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது அந்த கணவன் மனைவி இருவரும் திருமண நாள் அன்று, இப்போ அவங்களுக்கு வந்து உத்திர நட்சத்திரத்திலே திருமணம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, இல்ல ஒரு திருமண நாள் வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி புனர்பூச நட்சத்திரம், இந்த முகூர்த்த நாள் அன்று அவர்கள் ஒவ்வொரு முகூர்த்த நாள் கிழமை அன்று, இல்ல முகூர்த்த வியாழக்கிழமை நடந்தது திருமணம், இல்ல புனர்பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் எடுத்துக்கொள்ளலாம், இல்ல வந்து வியாழக்கிழமை எடுத்துக்கொள்ளலாம். மாசம் மாசம் கணவன் மனைவி இருவரும் சென்று கோயிலுக்கு வழிபட்டு வந்தால் அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும், இல்லாட்ட குறைந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். மஞ்சள் கயிறு அணிவது எதற்காக? அந்த குரு பலத்தை அதிகம் பண்ணுவதற்காகத்தான் நம்ம மஞ்சள் கயிறு அணிய சொல்கிறோம். இந்த அபிராமி அந்தாதியிலே ரெண்டாவது பாராவும் ரெண்டாவது பாடல் 98வது பாடல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த குடும்ப பிரச்சனைகளை உங்களுக்கு சரி பண்ணக்கூடியது. இந்த பாடல்களை தினமும் பாடிக்கொண்டிருந்தால் இந்த பிரச்சனையான கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விடுவார்கள். சில கோச்சார கிரகத்திலே என்ன ஆகும்னா, சனி மாறுதல் வந்து லக்னத்திலே ஏழரை சனி, ஜென்ம சனி, ஒருத்தருக்கு சனி இருக்கிற இடத்துல சனி, இந்த ஏழாம் அதிபதி இருக்கிற இடத்துல சனி, இல்லைன்னா ராகு, இப்படி வரும் பொழுது அங்கே வந்து குடும்பத்திலே பிரச்சனைகள் வந்துவிடும். அப்ப என்ன பண்ணோம்னா தாலி மறுதாலி அணிவது சிறப்பு. இல்ல திருப்பதிக்கு போய் உண்டியலிலே நான் தாலியை செலுத்தி வேற மறுதாலி போட்டுக்கொள்கிறேன், அந்த மாதிரி ஒரு அமைப்பை சென்று கொள்ளலாம். இன்னொன்னு கண் திருஷ்டி, கண் திருஷ்டி வீட்டுக்குள் வந்து விடுகிறது, இதனால எங்களுக்கு பிரச்சனை. ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்த உடனே கண் திருஷ்டின்றாங்க. கண் திருஷ்டி, கண் திருஷ்டினால எனக்கு காய்ச்சல் வந்து விட்டது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கல் உப்பு, காஞ்ச மிளகா ரெண்டையும் எடுத்து கடுகு கணவன் மனைவி குழந்தைகள் இருக்க எல்லாருக்கும் சுத்தி தெரு முக்குல போட்டு அதை எரித்தால் அந்த கண் திருஷ்டி வந்து உங்களுக்கு விலகும். இந்த பள்ளியறை பூஜை அப்படிங்கிற அர்த்தஜாம பூஜை, அதாவது பெருமாள் கோயிலே இருக்கும், சிவன் கோயிலே இருக்கும். இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு இந்த அர்த்தஜாம பள்ளியறை பூஜை ரொம்ப முக்கியமானது. இந்த பள்ளியறை பூஜையில மறிக்குழுந்து கொடுத்து அந்த மறிக்குழுந்தை வாங்கி கொண்டு வந்து தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துவிடும். இப்பொழுது நம்ம திருமணத்துல வந்து பாத்தீங்கன்னா முகூர்த்தம் அப்படின்னு சொல்லும் போது முகூர்த்தத்திலே காலையில என்ன கேட்டா 10:30 to 11 தான் கரெக்டான முகூர்த்தமா இருக்கும். அதாவது சூரியனுக்கு மூணாவது முகூர்த்தம், சூரியன் லாபத்தில் இருக்கும். அந்த கல்யாணத்தால் தந்தைக்கு லாபம், தாய்க்கு லாபம், எல்லாருக்கும் லாபம் அப்படிங்கிற அமைப்புல கொண்டு வரணும். நாம் எப்போ திருமணத்தை வைக்கிறோம் என்றால் 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்துலதான் நாங்க கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு நம்ம சுகமா சொல்றோம். பிரம்ம முகூர்த்தத்திலே வைத்தால் என்ன ஆகுது? லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திலே சூரியன் இருக்குது. இரண்டாம் இடத்திலே சூரியன் இருந்தால் கணவன் மனைவி சண்டை வரும். கணவன் மனைவி கண்டிப்பாக சண்டை வரும். மூணாம் இடத்திலே இருந்தால் சொத்து தகராறு வரும். இப்ப நாம் திருமண முகூர்த்தங்களை ஒரு 9:30 to 11:30 அந்த மாதிரி வைக்கும் போது இல்லறத்தில் குடும்பங்கள் ஒற்றுமையாக இருக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்திலே திருமணம் பண்ணுவதை பெரிய பெருமையாக கருதி கொள்ளும் உலகம். அதுல ஒருத்தர் வந்து பங்குனி மாதம் ஒரு பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வைத்து, இந்த அவிநாசியில பாத்தீங்கன்னா பங்குனி மாசம் திருமணம் பண்ணியிருக்காங்க பிரம்ம முகூர்த்தத்திலே. அந்த திருமணத்தில் என்ன ஆனது நீங்கள் பாருங்கள். அந்த பெண் மாண்டு போனால், கஷ்டப்பட்டு போனால், உலகமே ஸ்தம்பித்து விட்டது. 70 லட்சம் ரூபாய் கார். அந்த திருமண முகூர்த்தம் சரியாக குறிக்கப்படவில்லை. அங்கே பணத்தை பரிமாறி இருக்கிறார்கள், அன்பை பரிமாறி இருக்கிறார்கள், பேச்சுவார்த்தை பரிமாறி இருக்கிறார்கள். ஆனால் முகூர்த்தத்தை சரியாக குறிக்கவில்லை என்பதுதான் இங்கே பிரச்சனைக்கு காரணம். இன்னொன்னு, லக்கணத்தை பார்க்கணும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவங்களே திருமண பொருத்தங்கள் பார்க்கும்போது இவங்களே எல்லா மேட்ரிமோனிலையும் இருக்குது திருமண பொருத்தம், அதை பார்த்துருவாங்க. அதுல பார்த்துட்டு 8 பொருத்தம் இருக்கு, 10 பொருத்தம் இருக்கு, திருமணம் முடிச்சிருவாங்க. அதுல லக்கண பொருத்தம் ஒன்று இருக்க வேண்டும். ஆணின் லக்கணத்துக்கு பெண்ணின் லக்கணம் 7வது இருந்தால் சேர்ந்திருப்பார்கள். அதாவது இறை சிறு தொண்டன் குழஞ்சி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார் சிதம்பரத்துல இருந்து. அவர் வந்து ஜாதகப்படி திருமணத்தை எப்படி மேட்ச் பண்ணுவது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதாவது 7ஆம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் கணவன் மனைவி இரண்டும் சேர்ந்தே வாழ்வார்கள், சேர்ந்தே போவார்கள், சேர்ந்தே வருவார்கள். வண்டியை போகும்போது பூரா சண்டை, வரும்போது பூரா சண்டை, ஆனா சேர்ந்துதான் சாப்பிடுவாங்க. இவங்க சாப்பிட்டது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சாப்பிட்டது இவங்களுக்கு பிடிக்காது. அதுதான் வந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இருக்கிறது தான் நம்ம திருமணம் பண்றோம். இங்க பொருத்தம் இல்லைன்னா கல்யாணம் பண்ணக்கூடாதா? ஒரு பேராசிரியர் ஒருத்தர் என்கிட்ட என்ன கேட்காம 10 ஜாதகம் தருவாரு.
அதுல 4 பொருத்தம் இருக்குது, 6 பொருத்தம் இல்லைன்னு சொன்னா அது ஏன் பொருத்தம் இல்லை அப்படின்னு பொருத்தம் இல்லாத ஜாதகங்களை தூக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம உழைத்து கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தோம், நம்மளுக்கு எல்லா ஜாதகமே பொருந்திடுமே, நம்மளுக்கு எப்படி பொருத்தம் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த திருமணத்தில் வந்து 6ஆம் இடத்தில் வந்தால், பெண்ணின் லக்கணத்துக்கு ஆணின் லக்கணம் 6ஆம் இடத்தில் வந்தால் மனைவி கண்டிப்பாக அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க மாட்டாள். இவர் தான் சோறு போட்டு சாப்பிடணும். ஆனா சாப்பாடு வச்சுக்குவாங்க. கணவன் லக்கணத்துக்கு மனைவி லக்கணத்துக்கு கணவன் லக்கணம் 8ஆம் இடத்துக்கு வரும் பொழுது சாப்பாடு மனைவி வந்து வைக்க மாட்டாள், கணவர் தான் சாப்பாடு வைக்கணும். மனைவி சாப்பிட்டு கொண்டு போவாள். இதே லக்கணத்துக்கு 12, பெண்ணின் லக்கணத்துக்கு ஆணின் லக்கணம் 1 12 இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, 2 பேரும் தனித்தனியா சமையல் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. இல்லாட்டா ஆளுக்கு ஒரு ஊர்ல இருப்பாங்க. நீ இன்னைக்கு என்ன வச்ச சாம்பார், நான் என்ன வச்ச புளிக்குழம்பு, இப்படித்தான் ஓடும். இதனால வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க முதல்ல மன பிரச்சனைகள் இருக்கிறது. சண்டையை வந்து சீரியஸா எடுக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கும் போது இந்த ஜாதகத்திலே நான் 10 பேரை 10 பொருத்தம் அப்படின்னா வட துருவத்தையும் தென் துருவத்தையும் தான் இணைக்கிறோம். இந்த வட துருவம் தென் துருவம் கண்டிப்பா ஒத்து வராது. காப்பி பிடிக்கும்னா அவங்களுக்கு டீ பிடிக்கும், ஒரு உப்புமானா அவர் புளிக்குழம்பு பிடிக்கும், சாம்பார்னா புளிக்குழம்பு. வைக்கிறதே 2 குழம்பு தான் லேடிஸ், சாம்பார் புளிக்குழம்பு. அதுக்கு மேல வச்சா ரசம் மோர்லாம் ஒரு குழம்பா கணக்கு பண்ணிடுவாங்க. அதுல என்ன குழம்பு வைக்கன்னு கேட்பாங்க, சாம்பாரா புளிக்குழம்பான்னு. புளிக்குழம்புன்னு கணவர் சொன்னா கண்டிப்பா சாம்பார் வைப்பாங்க, சாம்பார்னு சொன்னா புளிக்குழம்பு வைப்பாங்க. அதனால கணவன்மார்கள் என்ன சொல்லணும்னா, சாம்பாரா புளிக்குழம்பானா உங்களுக்கு எது பிடிக்காதோ அதை சொல்லிடணும். பிடிக்கிற குழம்பு கிடைக்கும், அப்போ குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிறதா. யோகா தியானம் இந்த மாதிரி செய்யலாம். மகாதேவி மகா சக்தி பவானி பவ வல்லப பம்ப வார்த்தி பச்சன கரீம் ஹகே லோக மாதாம் ஜெகத் தந்தரீம் ஜெகத்தார்ன ஜெக இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு கொண்டு இருந்தால் உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். நவக்கிரகங்களை வணங்கலாம். 2 சர்ப்பங்கள் இணைந்து இருக்கிற மாதிரி ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணி, இது மருத்துவத்திலே அதுதான் குறியீடு. மருத்துவ குறியீடு வந்து பாத்தீங்கன்னா 2 சர்ப்பங்கள் இப்படி இணைந்திருக்கும், இணைந்திருக்கிறதா மருத்துவ குறியீடு. 2 சர்ப்பங்கள் இணைந்திருக்கும் ஒரு சிலையை நாம் தயார் செய்து அதை பிரதிஷ்டை பண்ணிவிட்டால் நமக்கு வந்து கணவன் மனைவி இருவருக்கும் குடும்ப ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவி பிரிவினை கண்டிப்பாக இருக்காது. ஏனென்றால் இது வந்து குகே சுப்பிரமணிய சாமி கோயில்ல போனா 10 பேர் சேர்ந்து அந்த இதை பிரதிஷ்டை பண்ணலாம். இப்ப நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல மேல மலை மேல ஏறும்போது 100வது படியில ஒரு பெரிய நாகம் இருக்கும். அதுல அந்த சிலையெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் பணமாகும். அந்த பணம் எவ்வளவு நீங்க பாத்துக்கணும். அதை ராஜநிலை ஸ்பான்சர் பண்ண முடியாது, நானும் பண்ண முடியாது. உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருக்க நீங்க உத்திர நட்சத்திரம் பால் அபிஷேகம் ஒவ்வொரு உத்திர நட்சத்திரம் அன்றைக்கும் 2 லிட்டர் பால் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணீங்கன்னா அந்த உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் நீங்கி குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சினிமா பார்த்து அதை மாதிரி நம்ம குடும்பம் இருக்குமான்னு நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க. சினிமா சினிமா தான், குடும்பங்கிறது வேற. சினிமா மாதிரி குடும்பம் வராது. குடும்பத்தை சினிமாவா நினைச்சுக்கணும். எல்லாரும் அனைத்து தினமும் வீட்டுல வந்து வேலைகளை பகிர்ந்து செய்யலாம், ஆலயங்களை வழிபடலாம். அப்போ வந்து குடும்பங்கள் ஒற்றுமை, குடும்ப கோயிலுக்கு அனைவரும் இணைந்தே போகணும். இணைந்தே போய் நாங்க சண்டை போட்டோங்கிறது நினைக்க கூடாது. இணைந்தே போனீங்கன்னா ஒரு இணைப்பு வரும். அடிக்கடி குடும்ப விழாக்கள் நடத்தி இணைந்திருப்பது குடும்பத்திலே ஒற்றுமையை தரும். இவ்வளவு நேரம் நான் பேசி கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் எனது நன்றியை பாராட்டுகையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த ராஜநிலை சேனலுக்கும் ஐயா மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் கேமராமேன் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெய்வ வாக்குங்கிறது நான் இது நாள் வரைக்கும் எங்கெங்கேயோ கேட்டிருக்கிறேன், குறி சொல்றாங்கன்னு சொன்னாங்க. தெய்வ வாக்கு சரவணன் ரூபத்துல இங்க வந்திருக்குது. இப்போ ஒரு அற்புதமான ஒரு தெளிவான ஜோதிடம்ங்கிறது திடமா வரணுங்கிறத ஒரு விஷயம். திடமாக ஜோதிடத்தை இங்க வந்து நம்முடைய ஜோதிட கருத்துங்க அஞ்சாவது கருத்தரங்களை வந்து ராஜநிலை டிவி சார்பில் பேசினாரு. அவருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது பொருத்தம் அப்படிங்கிறது காட்டிலும் குடும்ப யோகத்தை காட்டிலும் நிறைய எல்லா பக்கம் டச் பண்ணி கொண்டு வந்தாரு. பொதுவாக வந்து எப்படின்னு கேட்டா முகூர்த்தம் அமையிறது அப்படிங்கிற வந்து லக்கணத்துக்கு 11இல் சூரியன் இருந்தால் வந்து எவ்வித தோஷங்கள் இல்லை, மற்ற கிரகங்களை பார்க்க விட்டது இல்லைங்கிற ஒரு விதி ஒண்ணு இருக்குது. அது அற்புதமான விதியை அவர் வந்து சொன்னார் அதுல. அப்ப அதே போல இது வந்து என்னன்னா என்ன காரணங்கிற விஷயத்த வந்து இது ஜோசியர் மேல குற்றம் அல்ல. இவர்கள் வந்து மண்டபத்தை பார்த்து விட்டு மண்டபத்துக்கு போறாங்க, எப்ப எந்தெந்த நாள் இந்த மாசம் காலி இருக்குன்னு கேக்குறாங்க. உடனே இன்னைக்கு நாள்னு சொன்னா மண்டபத்தை உறுதி செய்து விட்டு ஜோதிடரை பார்க்கும் போது வரக்கூடிய சூழ்நிலை தான் இந்த கணக்குது. அப்ப வந்து நாள், நட்சத்திரம், கிழமை, யோகங்கள் எல்லாமே பார்க்கணும். அதாவது அந்த சூனியத்துல ஏதாவது இருக்கா, அந்த சூரிய ராசி இருந்தாலும் எடுபடாம போயிடும். அன்னைக்கு நாள் எடுக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சூனியமா போயிடும். பஞ்சமி திதினா மிதுனம் கன்னி வந்து அடிபட்டு போயிடும். அப்ப வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு மிதுன ராசிக்காரனுக்கோ கன்னி ராசிக்காரனுக்கோ கல்யாணம் பண்ணா அடி வாங்கிரும். இது ஒண்ணு. அது மாதிரி லக்னத்துல வந்து திதி தியாஜ்யம்னு ஒண்ணு இருக்குது. இப்ப மேச ராசி அப்படிங்கிற போது முதல் பாதமும் ரிஷப ராசிக்கு முதல் பாதமும் கன்னி தனுசுக்கு இதெல்லாம் வந்து முதல் பாதம் வந்து திதிசூன்யம். அப்ப லக்ன திதி சூன்யத்துல வரும்போது அந்த முகூர்த்தம் தரும்போது அந்த முதல் 13 நிமிஷத்தை தள்ளி வச்சு, ஒரு பாதம்ங்கிறது ஏறக்குறைய மோரார்லெஸ் 13 நிமிஷம் வரும். அதை தள்ளி வச்சு திருமணம் நடக்கும்போது வாழ்க்கை நல்லா இருக்கும். தெளிவா சொன்னார் ஒரு விஷயம் வந்து ஜோதிடம்ங்கிறது இது வந்து ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிறப்பா வந்து ஒருத்தருக்கு வாழ்க்கை வழிகாட்டுறதுதான் ஜோதிடத்தோட தன்மை. அது ஒரு 4 பேர் நன்மை அடையணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக சொல்லும்போது உலகமே நன்மை அடையணும். ஜோதிடம் வந்து திடமா சொல்லணும். ரெண்டாவது வந்து ஜோதிடம் மக்கள் நல்லா இருக்கணுங்கிற விஷயத்துக்காக தெளிவா வந்து தெய்வ வாக்கு சரவணன் வந்து அற்புதமா சொன்னார். ஏன்னா வந்து ஒரு விஷயம் பயன்படணும். அது நம்ம ராஜநிலை டிவி சார்பில் வந்து அவரை வந்து பகிர்ந்து அற்புதமா சொன்னார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா வந்து உலகத்துக்கு இது தெரிய வேண்டிய விஷயம். அதே போல அவர் சொன்ன ஒரு விஷயத்துல வந்து பிரம்ம முகூர்த்தங்கிறது 5:12க்கு முன்னாலதான் கல்யாணம் பண்ணணும். அந்த 5:12ல இருந்து அந்த 48 நிமிஷம் சூரிய உதயத்துக்கு முன்னால 48 நிமிஷம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு முன்ன பண்ணாலும் கூட கொஞ்சம் தப்பிச்சுக்கும். அப்ப என்னன்னா இரவில் வந்து சந்திரனுக்கு அதாவது அந்த லக்னம் அமையும் போது வந்து 11இல் சந்திரன் இருக்கணும். இரவுல பண்ணும்போது 11இல் சந்திரன் இருந்ததுன்னா அந்த தோஷங்கள் அடிபட்டு போயிடும். ஸோ வந்து ஒரு அற்புதமான ஒரு பதிவை அவர் கருத்தரங்களை பதிவு செஞ்சதுக்கு அவருக்கு ராஜநிலை டிவி சார்பில் வந்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. ரொம்ப சந்தோஷம் தெய்வ வாக்கு சரவணன் அவர்களே.